ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் மீண்டும் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதங்களின் புஸ்தகம் 62:5 நான் வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். தன்னுடைய ஆத்துமாவோடு தாவீது இந்த இடத்தில் பேசுகிறார். எல்லாவற்றை பார்க்கிலும் விலையேறப்பெற்றது நம்முடைய ஆத்துமா. மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் லாபம் என்னென்று இயேசு சொல்லுகிறாரே. என்ற அந்த ஆத்துமாவின் மேன்மை அவ்வளவு பெரிது. அதுதான் நித்திய நித்திய காலமாய் வாழக்கூடியது. ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்தால் பரலோகத்திலே நித்திய நித்திய காலமாய் ஆண்டவரோடு, பிரியம் இல்லாமல் வாழ்ந்தால் பாதாளத்தில் பின்பு நரகத்திலே நித்திய வேதனையை நித்திய காலமாய் அது பெற்றுக்கொள்ள நேரிடும். ஆத்துமாவை பார்த்து சொல்லுகிறார், என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு. இன்னைக்கு அந்த ஆத்துமா தேவனை நோக்கி அமர்ந்திருந்தால் அங்க ஒரு அமைதி இருக்கும். எங்க பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், மற்ற காரியங்கள் நிறைய பேசுறோம். போய் என்னுடைய ஆத்துமாவை கவனிக்கிற கவனிப்புல குறைஞ்சு போயிட்டோம். ஆத்துமா அன்னைக்கு தத்தளிக்கிறது, அப்படியே அங்கலாய்க்கிறது, வியாகுலப்படுகிறது. தேவனை நோக்கி அமர்ந்திருக்க கற்றுக் கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அங்கு அமைதி இருக்கும். என்ன சொல்லுகிறார் சொல்லிவிட்டு, நான் நம்புகிறது தேவனாலே வரும். இந்த காரியத்தை குறித்து நான் நம்பிக்கை பிரயாசப்படுறேன், நான் இந்த தேர்வுக்கு ஆயத்தப்படுறேன், அந்த வேலைக்கு நான் இன்டர்வியூக்கு ஆயத்தப்படுறேன், அந்த தொழிலை தொடங்கி இருக்கிறேன், இன்னைக்கு நான் பிசினஸ் இப்படி இருக்கணும், என் குடும்ப காரியங்கள், திருமண வாழ்க்கை, நான் நம்பி இருக்கிற அந்த காரியங்கள் எல்லாம் என் தேவனால் வரும்னு சொல்லி பாருங்க. தேவன் நிச்சயமாகவே உங்கள் ஆத்மா அவரை நோக்கி அமர்ந்திருக்கிற காரியத்துல ஒரு நாள் முடிவை கொடுப்பாரு. காரியம் வாய்க்கிறத நீங்க பாப்பீங்க. அதுதான் உண்மை. அநேக நேரம் நம்ம அதை யோசிப்பது இல்லை. காத்திருக்க யோசிக்கிறோம், ஜெபிக்க யோசிக்கிறோம், பொறுமையா இருக்க முடியலன்னு சொல்றோம். இல்ல, பொறுமையோடு ஆண்டவருடைய சமூகத்தில் அவரை நோக்கி காத்திருப்போம். நாம் நம்புகிற காரியத்தை அவர் கொடுப்பார். அமெரிக்க தேசத்துல ஒரு பெரிய தொழிலதிபர் நெப்போலியன் ஹில்ங்கிறவர், அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. 2 காதுகளுமே இல்லை. மருத்துவமனையில் போய் மருத்துவர்களை பார்க்கும் பொழுது மருத்துவர்கள் அப்படியே என்ன செய்வதென்று முழித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த மனிதன் புரிந்து கொண்டார். மருத்துவரை பார்த்து, டாக்டர்ஸ் ரொம்ப thanks, உங்களுடைய அறிவுக்கு எட்டாத காரியம் இது, மருத்துவத்தால் இது ஒன்றுமே செய்ய முடியாது, அதை நான் நன்கு அறிந்திருக்கிறேன். ஆனால் வேறொரு இடம் எனக்கு உண்டு, இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு சரி பண்ணுவதற்கு ஒரு நபர் இருக்கிறார், அதை நான் அறிந்திருக்கிறேன் அவரை. அதனாலே நீங்கள் செய்த எல்லா உதவிகளுக்கும் ரொம்ப thanks சொல்லிட்டு மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்து விட்டார். குழந்தை வீட்டில் இருக்கிறது, காதுகள் கேட்காது. ஆனால் இவர் என்ன பண்ணினார், அது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இந்த பிரச்சனை இருந்தாலும் பாதிப்புகள் இருந்தாலும் அதை எல்லாம் தாண்டி என் பிள்ளைக்கு எப்படியாவது காது கேட்க வேண்டும் என்பது இவருடைய விருப்பம். என்ன பண்ணினார், நம்பி இருக்கிற ஆண்டவரிடம் போனார். ஒரு டைம் ஒரு இடத்தை பிக்ஸ் பண்ணி வச்சுக்குவாரான். டெய்லி போய் ஜெபிப்பாரான், பிள்ளைக்கு எப்படியாவது காது கேட்கணும்பா, உதவி செய்யுங்க, நம்ம நம்பிக்கை வச்சிருக்கிறேன், இந்த காரியத்தை செய்யுங்கன்னு சொல்லி. யார் கேட்டாலும் நான் நம்பி இருக்கிற அந்த காரியத்துல கர்த்தர் ஒரு நாள் செய்வார் என்று சொல்லுவாராம். ஒரு வருடம் ஜெபித்தார், 2 வருடம், 3 வருடம், எத்தனை வருடங்களாம், 9 ஆண்டுகள் ஜெபிக்கிறார். ஒரு நாள் கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார். பொறுமையை பார்த்தார், விசுவாசத்தை பார்த்தார், நம்பிக்கை பார்த்தார். அந்த மகனுக்கு காது கேட்க ஆரம்பித்து விட்டது. ஒரே சந்தோஷம். மருத்துவமனைக்கு கொண்டு போகிறார். மருத்துவர்களை ஆச்சரியப்படுகிறார், இது அதிசயம் என்று சொன்னார்களாம். நான் நம்பினது வந்தது.
உங்களால் முடியவில்லை, மருத்துவத்தால் முடியவில்லை, ஆனால் என் தேவனால் முடிந்தது என்று சொன்னாரா? இன்னைக்கு உங்கள் நம்பிக்கை ஆண்டவர் மேல் வைப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியம் ஜெயமாய் முடியும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் ஆசீர்வாதமாய் முடியும். நீங்கள் செய்கிற கையின் பிரயாசங்கள் விருத்தி அடையும். கையின் பிரயாசத்தை சாப்பிட முடியும். பாக்கியமும் நன்மை பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நல்ல நாளுக்காக தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் உம்மை நம்பி இருக்க எங்கள் ஆத்மாவோடு சொல்லி எங்கள் ஆத்மாவை தேவனை நோக்கி அமர்ந்திருந்து சொல்லக்கூடிய அந்த பழக்கத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா, கற்றுக் கொடுங்கப்பா. எங்கள் ஆத்மா அநேக நேரம் அங்கலாய்க்கிறது, தத்தளிக்கிறது, தடுமாறுகிறோம், வழி தெரியாமல் திகைக்கிறோம். இந்த நிலைமையெல்லாம் மாறி உம்மை நோக்கி பார்த்து அமர்ந்திருந்து நம்புகிற காரியங்களை உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும் வரை உம்மை உறுதியாக பிடித்துக் கொள்ள உதவி செய்யும். நாளை முயற்சி எடுக்கிற பிள்ளைகளுடைய எல்லா முயற்சிகளும் வாய்க்க பண்ணுங்க. தேர்வுகளில் ஜெயம் வரட்டும், நன்மைகள் தொடரட்டும், வாழ்க்கையின் காரியங்கள் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை கட்டளிடுங்க. உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் நம்பின காரியங்கள் எல்லாவற்றையும் செய்து கொடுப்பதற்காக நன்றி. தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதிகன மகிமை எல்லாவற்றையும் உமக்கு செலுத்துகிறேன். Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆத்துமாவை பார்த்து சொல்லுங்கள், என் ஆத்துமாவே கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, நம்புகிறது தேவனிடத்தில் வரும் என்று சொல்லி பாருங்கள். நிச்சயமாக வரும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.